வணக்கம். கொரில்லாக்கள் பற்றிய சுவாரஸ்யமான சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். கொரில்லாக்கள் பொதுவாக 50 வருடங்கள் வரை உயிர் வாழும். இதன் குட்டிகள் மிகச் சிறியவையாக 2 கிலோ எடை இருக்கும். குட்டிகள் பொதுவாக 3 வருடங்கள் வரை தாயை சார்ந்து இருக்கும். கூட்டம் கூட்டமாக வாழும். இளம் வயது கொரில்லாக்களுக்கு உணவு சேகரிக்கும் முறை, குழந்தை பராமரிப்பு, தங்க வீடு கட்டும் முறை போன்றவற்றை கற்றுக் கொடுக்கின்றது. கொரில்லாக்கள் உடல் அசைவுகள், சத்தம், முக மாற்றத்தின் மூலமாக பேசிக்கொள்ளும். அவைகளால் மனிதர்களைப் போல சத்தம் போட முடியாது. ஆனால் நாம் கற்றுக் கொடுத்தால் செய்கைகளையும் நாம் பேசும் மொழியையும் அறிந்து செயல்படும். கொரில்லாக்கள் மிகவும் புத்திசாலியானவை. அவை நம்மை போல எல்லா விதமான உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்ளும். அதாவது அன்பு, கோபம், அச்சம், மகிழ்ச்சி, பொறாமை, பெருமை, வெட்கம், பெருந்தன்மை மற்றும் கவலை ஆகிய உணர்வுகளை பகிரும் தன்மை இவற்றுக்கு உண்டு. கொரில்லாக்கள் நம்மை போல சிரிக்கும், கதறி அழும். ஆனால் அழும் பொழுது கண்ணீர் வராது. கொரில்லாக்கள் இரவில் சில மணி நேரமும் மதிய வேளையில் சிறிது நேரமும் தூங்கும். மற்ற நேரங்களில் உணவை தேடியும் அலையும். இவை பொதுவாக கிழங்கு, பழம், இலை, தழை, எறும்பு, கரையான் போன்றவற்றை உண்ணும். தூங்குவதற்கு வசதியாக சிறிய மரங்களில் படுக்கைகளை தயார் செய்து கொள்ளும். படுக்கையும் பஞ்சு மெத்தை போல இருக்க வேண்டும். நன்றி.